மகளிருக்கு ஐந்தாயிரம் ரூபாய் வரவு வைக்கப்பட்டிருப்பதாக முதலமைச்சர் MKStalin தற்போது தெரிவித்திருக்கிறார். இது பற்றி நம்முடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக திரு பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள் தொலைபேசி வாயிலாக இணைந்திருக்கிறார். பீட்டர் அல்போன்ஸ் சார், வணக்கம்.
வணக்கம்.
முன்கூட்டியே ஐந்தாயிரம் ரூபாய் முதலமைச்சர் MKStalin சிறப்பு ஊக்கத்தொகையாக மகளிருக்கு கொடுத்திருக்கிறார். உங்களுடைய பார்வை?
இல்ல, முதலமைச்சருடைய மிக சிறப்பான நடவடிக்கைகள் இதுவும் ஒன்று. மிக சாதுரியமாக, புத்திசாலித்தனமாக, மிக அருமையாக காய்களை நகர்த்தி இருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இந்த ஆட்சியினுடைய சிறப்பான திட்டங்கள் மகளிர் மத்தியிலே மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருப்பதை கண்டு அவர்கள் ஒட்டுமொத்தமாக முதலமைச்சர் அவர்கள் பின்னால் அணிவகுத்திருப்பதை அறிந்து கொண்ட பாஜக அரசு, பாஜகவினர் பல வகைகளிலே இந்த திட்டங்களை முடக்குவதற்கான சதி வேலைகளை தொடர்ந்து செய்து வருவதாக நாம் செய்திகளை தினசரி பெற்றுக்கொண்டே இருக்கிறோம். இதற்காக எல்லா விதமான அணுகுமுறைகளையும் அவர்கள் கடைபிடிக்க தயங்குவதில்லை. அதிலும் குறிப்பாக உயர்நீதிமன்றங்களிலே, உச்ச நீதிமன்றங்களிலே வழக்குகளை தொடர்ந்து ஏதாவது ஒரு பொதுநல வழக்கு என்கிற பெயரிலே இதை போன்ற திட்டங்களை தேர்தல் காலத்திலே முடக்குவதை ஒரு பெரிய ஆயுதமாக, கருவியாக அவர்கள் பயன்படுத்தி வருகிறார்கள். உச்சநீதிமன்றத்திலே கூட இதற்கான காய் நகர்த்தல்கள் நடைபெற்று வருகிறது என்பதை உணர்ந்து கொண்ட நம்முடைய முதலமைச்சர் மிக சாதுரியமாக, மிக அருமையாக இந்த திட்டத்தை அறிவித்திருக்கிறார். தான் வாக்களித்த மக்களுக்கு ஒரு நாளும் தன்னுடைய வாக்குறுதியை நிறைவேற்றாமல் இருக்க மாட்டேன், எந்த சூழ்நிலையிலும் அந்த வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படும் என்பதை மீண்டும் ஒரு முறை உணர்த்தியிருக்கிறார். இந்த ஆயிரம் ரூபாய் மூன்று மாதத்திற்கு மட்டுமல்லாது ஒரு சிறப்பு தொகையாக இரண்டாயிரம் சேர்த்து ஐயாயிரம் ரூபாய் வழங்கி இருப்பது என்பது இன்று ஏழை எளிய மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய உதவியாக இருக்கும். பள்ளி விடுமுறை காலத்திலே இந்த பண உதவி பல ஏழை தாய்மார்களுக்கு குழந்தைகளோடு விடுமுறைகளை கழிப்பதிலும் குழந்தைகளை உற்சாகப்படுத்துவதிலும் பல வசதியான வாய்ப்புகளுக்கு இது பேர் உதவியாக இருக்கும். அடுத்த ஆட்சி வந்த உடனே இந்த ஆயிரம் ரூபாயை இரண்டாயிரம் ரூபாயாக உயர்த்தி வழங்குவேன் என்று அவர் சொல்லியிருப்பது மிக மிக சிறப்பு. இது மக்கள் மத்தியிலே ஒரு பெரிய உற்சாகத்தை கொண்டு வரும். எக்கனாமிஸ்ட் பத்திரிகை கூட இதை போன்ற திட்டங்கள் தான் சமூகத்தின் அடித்தட்டத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை உண்டாக்கும் என்று அவர்கள் கட்டுரைகளையே எழுதி வெளியிட்டிருக்கிறார்கள். ஏழை எளிய மக்கள் கையிலே போய் செய்கின்ற பணம் அந்த மாநிலத்தினுடைய பொருளாதாரத்தையே உயர்த்தும், மீண்டும் சுழற்சிக்கு வரும், அவர்களுடைய வாழ்வாதாரங்களை உயர்த்தும், சமூக வாழ்வை மேம்படுத்தும் என்கிற அந்த அடிப்படையான சூத்திரத்தினுடைய அடிப்படையில் தான் இந்த திட்டங்கள் நிறைவேற்றப்படுகின்றன. முதலமைச்சருக்கு என்னுடைய நெஞ்சம் நிறைந்த பாராட்டுக்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.